அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள், சுபமுகூர்த்த தினம். ஏகாதசியும் சுபமுகூர்த்தமும் சேர்ந்திருக்கிறது. அருமையான சுபமுகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அருமையான சுபமுகூர்த்தம். ஆனால் என்னன்னா இது இருக்கு, என்னது, அக்னி நட்சத்திரம் இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் பிரச்சனை. ஒரு சிலர் வந்து அக்னி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்வது இல்லை. அக்னி நட்சத்திரத்தில் சுபகாரியம் யார் செய்யக்கூடாதுன்னா வைகாசி மாதம் பிறந்தவர்கள் செய்யக்கூடாது, சித்திரை மாதம் பிறந்தவர்கள் செய்யக்கூடாது. மற்றவர்கள் செய்யலாம், அதில் ஒன்றும் தவறொன்றும் இல்லை. அருமையான ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நேரத்தில் ஓய்வாக இருப்பீங்க. மாலை நாலரை டு ஆறு ராகு காலம் வருகிறது. இந்த ராகு காலத்தில் போய் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். கால பைரவருக்கு தீபம் போடுங்க. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவபெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. ராகு காலத்தில் சிவபெருமானை வழிபட்டால் ராகு உங்களுக்கு நன்மையே செய்வார். இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்பது வரைக்கும் உத்தரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் வஜ்ரம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி நாமயோகம் இருக்கிறது. அவிட்டம் யோகாதிபதி நட்சத்திரம் செவ்வாய் யோகாதிபதி, மகம் அவயோகி நட்சத்திரம் கேது அவயோகி. அதிகாலை ஒன்று ஐம்பத்தி மூணு வரைக்கும் வனிசை. அதன் பின்பு பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். ஞாயிற்றுக்கிழமை இந்த வரக்கூடிய இந்த சூரியன் ஓரையில் நீங்கள் போய் அரசு அதிகாரிகளை சந்திக்கலாம். அரசு அதிகாரிகளுக்கு ஏதேனும் நன்மை செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அதே போல் அரசுல இருக்கிறவங்கள மதியுங்கள். ஏன்னா நீங்கள் நம்ம நினச்சிக்கிறோம் அவங்களுக்கு என்னங்க கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்கன்னு போய் கேட்டு பாருங்க. எத்தனையோ சிறைத்துறையில் இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அரசு அதிகாரிகள் பல பேர் டிப்ரெஷனில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பணி சுமை. அதுவும் போலீஸில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாமி. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தீங்கனாலும் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இந்த குடும்பத்தோட செலவு பண்ணுற நிம்மதி இல்லைன்னு வச்சுங்க. அதை வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், எல்லாருமே ஓய்வில் இருப்போம். இப்போ நம்மளே ஆஃபீஸில் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுறோம். ஏன்னா எல்லாரும் நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாரும் குடும்பத்தோடு இருக்கிறாங்கன்னு நம்ம ஞாயிற்றுக்கிழமை விடுப்பே கொடுத்துட்றோம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவே கிடையாது. நான் அனிதாவுக்கு லீவெல்லாம் கொடுக்க மாட்டேன், போட்டு தாலி தான் தாளிச்சிட்டு இருந்தேன். அப்புறமா தான் எனக்கே தோணுச்சு, அனிதாவுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, சரி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு கொடுத்துட்டோம். இப்போ நம்மளாம் நினச்சா எப்போ வேணால் ஓய்வு கொடுக்கலாம், எப்போ வேணால் ஓய்வு எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க அப்படிலாம் முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பலாயிரம் அன்பர்கள், பலாயிரம் நல்ல உள்ளங்களை நம்ம மதிக்கணும். சூரியன் ஓரையில் சூரிய பகவானுக்கு போய் வெண்தாமரை மாலை கட்டி போடுங்கள். இந்த அரசு அதிகாரிகள் மேலதிகாரிகள் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், நீங்கள் வந்து மேலதிகாரிகளால் சோதனை, உடன் பணிபுரிபவர்களால் அவஸ்தைப்படுகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சூரியனுக்கு வெண்தாமரை மாலை கட்டி போடுங்க. இந்த மலை போல் வரும் துயரையும் பனி போல் உடைத்தெறிபவர் சூரியன் மட்டுமே. அப்படி மலை மாதிரி வரும், அப்படியே சூரியனை பார்த்த பனி போல எல்லாம் அப்படியே விலகி போயிடும். சூரியன் ஓரை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அருமையானது. வாங்க பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.